ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் செல்ஃபி கேமரா போட்டு தான் வீடியோ எடுக்கிறோம். பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து ஊருக்கு ஊருக்கு போயிருக்கா. எப்போ வருவான்னு தெரியல. தம்பிங்களுமே இல்லை, அவங்களுமே ஸ்கூலுக்கு போயிட்டானவளு. அதனால் இன்றைக்கி நான் தான் செல்ஃபி கேமரா போட்டு வீடியோ எடுக்கிறேன்.
ଗୁଣ୍ଡ ଗୁଣ୍ଡ ଇଏ ନା ସୁଜି।
கொஞ்சம் அட்ஜஸ்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
ସୁଜି କନା ସୁଜି ଗୁଣ୍ଡ ଏଖେନ୍ ସୁଜି
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு கலந்த மாதிரி வீடியோ தான். வீடை சுத்தம் பண்ணுறது, மண்ணால் பெயிண்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் நைட்டு என்ன சமைச்சேன், அந்த மாதிரி எல்லாமே ஒரு கலந்த வீடியோ தான் நான் பார்க்க போகிறோம்.
ଗୁଣ୍ଡ
சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து இப்போ வந்து டைம் பார்த்தா கரெக்டாக ஒரு ஒரு மணி போல். இன்னுமே கிளைமேட்டு சரியாக ஆகவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் இருக்கு. ஒரு மாதிரி பனி மூட்டமாக இருக்குது. இந்த இடத்துல மாமியார் இப்போ சாணி போட்டு மொழுகிட்டாங்க. உள்ளே வந்து மாமியார் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே உள்ளே போய் காட்டுறேன், பார்த்தீங்களா எப்படி பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாமியார். இது வந்து மணல் பெயிண்ட் தான் பாருங்க.
ଯାତ୍ରା ଯାତ୍ରାଟା ବୁଢ଼ୀକୁ ଏକଲା ଛାଡ଼ି ଦେଇଛ।
ம் ஏட்டா ஏ ரோய்புனா ஏக்கலா. முன்னாடி நம்ம வீடு வந்து இந்த வாசப்படி இருக்குல்ல, இதை அடைச்சிட்டு ஒரே ரூம் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த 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 வாசப்படியை வந்து இதுக்குள்ளே வர மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த செவுரு வச்சு இது பண்ணிட்டாங்க. அதனால தான் அந்த விரிசல் இப்படி தெரியுது உங்களுக்கு. மாமியார் இது பண்ணுறாங்க இப்போ. நாளைக்கு வேறு லக்ஷ்மி பூஜையை, அதுக்காண்டி நானுமே குத்து விளக்கு பித்தளை விளக்கு எல்லாமே விளக்கணுமே. புளி கொஞ்சம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. எல்லாமே ஒட்டனை வீ இந்த ரூம் ஃபுல்லாக நேற்று ஒட்டனை அடித்து முடிச்சாச்சு. ஒட்டனை அடித்து முடிச்சாச்சு பாருங்க.
ଦେଲା ତ ଭାଇ
ଭାଇ ନାଇଁ ସାଙ୍ଗ ପୁଅ ଦେଲା, ମାଗିଥିଲେ ଦେଲା।
ମାଗିଲା ଦବ ସେ।
ଚିନି ନେ, ଚିନି ସରିଯାଇଛି, ଚିନି ଆଣିଲେ ଅମୁଲ ଗୋଟେ କୋଡ଼ିଏ ଟଙ୍କା।
ଚିନି ନାହିଁ।
ସେ ଜାଣିଛି ଆମେ ଦେବ ବୋଲି ସେ। ଆହୁରି ସୁନୀଲଟା ବାଲିଆପା ସାଙ୍ଗରେ ବସିକି ବସିକି ଖାଇଦେଲା ଏତକା, ଖାଇକି ବାଲିଆପା ନାଁରେ କହିଦେଲା।
ହୁଁ
ହୁଁ ମୁଁ ସେଦିନ ଆଗରୁ ବାଲିଆପା ବାକି ବାସି ରଖିଥିଲା, ସେଇଟା ଦେଇତେ ଯାଇଥିଲି ମୁଁ, ମୋତେ ପଚାରିଥିଲା, ମାନେ ସୁନୀଲ ପଇସା ତୁ ଦେବ ନା? ମୁଁ କାହିଁକି ଦେବି, ଆମ ପଇସା ମୁଁ ଦେବି ନା। ସୁନୀଲ କହୁଛୁ ଆମେ ସଫଲ ଖାଇଥିଲି, ଈଶ୍ୱର ନାଁଟା ଲେଖିଦେ, ମୁଁ ଦେବିନି, ତାକୁ ମାଗିଦେ, ଆମ ପଇସା କେତେ ହେଉଛି ସେଇଟା କହିଦେ କହୁଛି।
ହୁଁ
ସେଥିରେ ଚପଲ ଖାଇକି ଖାଇକି ଦୁଇଶହ ଟଙ୍କା ରଖିଲା।
ଇଏ ସୁନୀଲ ଦବନି ଉଠା
ହୁଁ ମୁଁ ପଇସା ଦେଇନି, ଲେଖିକି ରଖିଛି ହେଲା ବେଶୀ ପାଇଁ ନେବେ। ଭାରି ଇଏଟା ସେ ସୁନୀଲଟା।
ସୁନୀଲ ବାବୁ ନା ସେଥିପାଇଁ ମାଟି ଟିକେ ନାହିଁ।
இந்த மணல் பெயிண்ட் அடித்தோன்னா இரு சாமி நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிற பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கும் தெரியுமா அந்த இடம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் பெயிண்ட்டுமே இருக்குது. வெயில் அடிக்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரிய மாட்டேது. வெயில் அடிச்சோன்னு உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்க, சூப்பராக இருக்கும் வீட்டில்.
ଦେଇଦେବା।
இங்கே தான் லக்ஷ்மி சாமி இருந்துச்சா, இப்போ எல்லாமே எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ସେ
இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு கரெக்டாக பன் ஒரு மணி போல் ஆகுது. ஆனால் இருந்தாலுமே கிளைமேட் இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக வெறும் பனி மூட்டமாக தாங்க இருக்குங்க. ஒரே பனி மூட்டம் தான் இன்றைக்கி ஃபுல்லாக. இன்றைக்கி வந்து ஆடு யாருமே நாங்கள் வெளியே பண்ணலை. ஏன்னா ரொம்ப குளிருது, அதனால எதுங்களுமே போகலை. அவுத்து விட்டோமா ஆடை, ஆனால் அது போகலை, திரும்பி வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காண்டி கொடுத்தோம். நார்த்தங்காய் வந்து நிறைய கீழே உழுவுது பாருங்களேன், நிறைய அந்த மாதிரி விழுகுது. ஆனால் இந்த வருஷம் நிறையா மரத்தில் காய்ச்சிருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு காய்ச்சிட்டோ அந்த அளவுக்கு தினமும் ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரி கீழே விழுந்துருது. இங்க பாருங்க, அதெல்லாம் எப்போ விழுந்தது. மாமியார் கொஞ்சம் டீ போட சொன்னாங்க, நான் டீ போடணும் அவங்களுக்காண்டி. கொஞ்சம் குளிருதுல்ல. பாப்பாவை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு நான் டீ போட போகிறேன். இவ அடங்க மாட்டுறாங்க கொஞ்சம் கூட. இங்கே உட்காரு பாப்பா. உட்கார வச்சுட்டேன், உட்கார்றானா பண்ணுற சேட்டை என்னால் ஒன்றும் பண்ண முடியல. பாப்பா இங்கே உட்காந்துருக்கியா? அம்மா டீ போடுறேன். வராத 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 பாப்பா. இப்போ எங்கே பாப்பா வர நீனு சொல்லு எனக்கு. பாப்பா இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. உப்பு பார்த்துட்டா. பாப்பா வராத, அங்கே போ, வீட்டுக்குள்ளே போய் தூங்கு போ. வராத சாமி வெளியே. இப்படி தாங்க ஒடியந்து ஒடியந்து வெளில வந்துடுறாளே. வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு வெளில வரதுக்காட்டி பாருங்க எப்படி வந்துட்டா பாருங்க. எப்படி அவ தாவர மட்டும் பாருங்க. பாருங்க பாருங்க எப்படி வருவான்னுட்டு. வந்துட்டா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இப்போ என்கிட்ட வருவாங்க. இதை பிடிச்சி நிற்குவா. இப்போ அந்த செவுத்தை பிடிச்சி நிற்பா, நான் என் காலை பிடிச்சி நிற்குவா. இந்த பழக்கட்டை. பாப்பா பாப்பா. ம் சரி நம்ம டீ போடலாம். ஒரு வழியாக டீ போட்டு முடிச்சாச்சு. நானுமே டீ குடிச்சிட்டேன். இதை மாமியாருக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். மாமியார் ஃபஸ்ட்டு டீ போட்டு நான் குடிச்சிட்டேன். மாமியார் சூடு பண்ணி வை நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் ஒரு டீ பைத்தியமே. டீனா ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் கூட குடிச்சிடணும். நானும் பால் டீனா சொல்லவே தேவையில்ல. உண்மையாகவே நான் ஒரு டீ பைத்தியம் தெரியுமா. சரி மாமியார் கொடுத்துடலாம். மாகோ அசூர் சாய்க்கல மாமியார் குடிச்சிடுவாங்க. இதை மாமியார் சாக்கில் நம்மளுமே கொஞ்சம் குடிச்சிடலாம்.
இப்போ வந்து சாப்பாடு வந்து அரிசிலாம் போட்டாச்சு. சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்புலுன்னு சொல்லுவாங்கள்ல, இதை வச்சு கொஞ்சம் புளிப்பு இனிப்பு காரம் மூணு சேர்த்த மாதிரி ஒரு ஒடிசா ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா வேக வைக்கணும். அதுக்காண்டி நான் ஊற வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து வேகலை, வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு இது வச்சிடலாம். வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு பாருங்க. வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. மாமியார் தலை சீவிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுறதை பாருங்க. பாப்பா பாப்பா பொட்டு பார்த்தீங்களா மேடத்துக்கு? காது இது மாமியார் எப்படி பண்ணி வச்சிருக்காங்களே. பாப்பா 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 எவ்வளோ டைம் கூப்பிட்றான் காதில் கேட்க உனக்கு. அவங்க விளாட்ற பிஸியாக இருக்காங்க. ஓகே, வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு பண்ணுற வேலை தான் இருக்குது. அதுக்கப்புறம் மாடுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டு ரெண்டு மாடு. ஜொட்லி ஜொட்லி ஆயினா ஜொட்லி ஜொட்லி ஆயித்தோனா டிக்கே. மாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ମୋ କାନକୁ ପାଟି କରନି।
என்னை பார்த்துட்டு இப்போ எப்போ வர எப்படி வராங்க பாருங்க. உளுந்துருவ பாப்பா, வராத, கீழே உளுந்துருவ. போ அம்மா கிட்ட போ, உளுந்துருவ. ம் கீழே உளுந்துருவ. ஆ இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. ம் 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 சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வடித்து வச்சுட்டேன். இது வந்து நான் வந்து அந்த ஆம்புலுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நான் சுடு தண்ணியில் வந்து வேக வச்சுக்கிறேன். மாமியாவும் பாப்பாவும் நம்ம நம்ம இன்னொரு வயல் இருக்குல்ல, அங்கே மஞ்சள் நட்டு வச்சுருக்கோம். மஞ்சள் வந்து நாளைக்கு லக்ஷ்மி பூஜையில் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வேணும். பச்சை மஞ்சள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்காண்டி எடுக்க போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பாப்பாவும் அங்கே போயிருக்காங்க. கடையில் கொஞ்சம் திங்ஸ் வா எண்ணெய் இல்லை, எண்ணெய் முடிஞ்சிருச்சு. அந்த எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். அவங்க போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் நம்ம நல்லா வேக வச்சு நல்லா இதாக பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம் இப்போ தட்டு போட்டு. இது பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இது ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு போடக்குள்ள உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் எப்படி நான் தாளிப்பு போடுறேன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா கத்துறதை பார்த்தீங்களா, பக்கத்துல தான் உட்காந்துருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் தனியாக வேக வேக வச்சு எடுத்துல அது எல்லாமே தனியாக பாத்திரத்துக்கு மாற்றி அந்த சாறை மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அதோட விதைய எல்லாமே தூக்கி போட்டுட்டு சாறை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். எண்ணெய் இல்லைன்னு சொல்லியிருந்தால மாமியார் ஒரு பேக்கெட் எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். ஒரு பேக்கெட் வந்து இங்கே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது இது பேர் வந்து கடுகு. இங்கே ஒடிசாவில் வந்து புட்டுணுன்னு சொல்லுவாங்க. வெந்தயம், சோம்பு, ஜீரகம், கடுகு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து அஞ்சு ரூபா. அது கூடவே நான் வடை சட்டியும் வச்சுட்டேன் பாருங்கள். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமா நான் கடுகு சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். கடுகு நல்லா பொரியல, நல்லா கடுகு பொரியுதும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், ஒரு வெங்காயம், நாலு பல், ஒரு அஞ்சு பல் போல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். அதை வந்து நல்லா நான் வதக்கி விட்டதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஒரு மூணு ஸ்பூன் போல் சர்க்கரை, அது கூட கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் மல்லித்தூள் சேர்க்கணும். நான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் மல்லித்தூள் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா அது கூட நான் மல்லித்தூளுமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அதை, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மல்லித்தூளுமே நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் தனியாக எடுத்து வச்சிருந்ததில் சாறு, புளி சாறு அதுவுமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வ நல்லா கொதிக்க தேவையில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இது வந்து ரசம் மாதிரி தானே பண்ணுறோம். இதான் ஒடிசா ஸ்டைல் ரசம். இப்படி தான் ரசம் வைப்பாங்க ஒடிசாவில். இது நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரசம் வைப்போம்ல, ஆனால் ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி தான் ரசம் வைப்பாங்க. இதுக்கப்புறம் நான் போயிட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்க எல்லாத்தையும் விளக்கிட்டு எல்லாமே இது பண்ணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகணும்ல, அதுக்காண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். மூடி வச்சிடலாம், சரிங்களா? இது கூட வெல்லமே சேர்க்கலாம். நம்மக்கிட்ட வெல்லம் இது சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், வெல்லமே சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். இருந்தாலும் வெல் இங்கே நிறைய பேர் வெல்லமும் யூஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட வெல்லம் இல்லைனா நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டு நல்லா தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதாகட்டும். அதுக்கெல்லாம் நமக்கு இருக்கிற பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டு வந்துடலாம் போயிட்டு, சரிங்களா? நல்லா ஒரு புளிப்பு, இனிப்பு, அதுக்கப்புறம் காரம் மூணுமே சேர்ந்த மாதிரி இருக்கும் ஒயிட் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா ரசம் கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு போதும். அந்த பச்சை வாசனத்துக்காண்டி நம்ம கொதிக்க வச்சோம். இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்துங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். மாமியார் வந்து நைட்டுக்கு சாப்பிட மாட்டாங்க, இப்பயே சாப்பிட்ருவாங்களே. நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருப்பாங்க, நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க மாமியார். எடுத்து வச்சிடலாம், ஓகேவா? மேடம் எங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா மாமியாருக்கு நான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு மாமியார் சாப்பிட்ருக்காங்க பாருங்க. காலையில் செஞ்சாலும் கீரை பொரியல் அது கொஞ்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரசம் சாப்பிட்றாங்க மாமியார். இப்போ ஒரு வழியாக சமையல் வேலைலாம் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் நாங்கள் ஈவினிங் வாக்கிங் போவோம், அவுட்டிங் போயிட்டு வரோம் ரோட்டுக்கு கொஞ்சம்.
ரோட்டுக்கு போகலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கிங் போயிட்டு வரலாம். வாக்கிங் இல்லை, பாப்பா அந்த ட்ரே இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாலே. வண்டிலாம் போகும்ல, அதை பார்த்து சிரிப்பை மட்டும் பாருங்க. வண்டிலாம் பார்த்தா நல்லா சிரிப்பா. அதுக்காண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கிங் போல். வண்டி பார்த்தோன்னே சிரிப்பை பாருங்க. ஐட்டாம்மா பூங்கடி ஆச்சுல, ஐட்டாக்கா பூங்கடி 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 நல்லா சிரிப்பா வண்டி பார்த்து. ஐட்டாக்கா பூங்காடி ஐட்டா கொட்டை ஐட்டா கொட்டை பூங்காடி. ரொம்ப நிறைய டிஸ்டன்ஸ்லாம் போக மாட்டோம் நாங்கள். இங்கனக்குள்ளே தான், இங்கேருந்து அந்த ஆலமரம் இருக்குல்ல, அங்கனக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் ரவுண்டிங் சுற்றுவோமே. இப்போவே பனி இது பெய்ய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களா. இப்போவே பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் குளிர் டைமு தாங்க, ரொம்ப குளிர். பாப்பா வச்சுக்கிட்டு நான் எப்படி இது பண்ண போகிறேன்னு தெரியல இந்த வருஷம். ஆனால் ரொம்ப குளிர். அப்படிங்கனக்குள்ளே சும்மா நடந்துக்கிட்டு இருப்போம், வண்டி பார்த்துக்கிட்டு கார் பஸ்ஸில் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா அவளுமே பாப்பா கொஞ்சம் வண்டி கடையெல்லாம் பார்த்தா சிரிப்பா. அதுக்காண்டி எப்பயுமே சமையல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு எப்பயுமே இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே நடப்போம், நானும் பாப்பாவும். அவர் வீட்டுக்காரர் இருக்கும் போதே அப்படி தான். பாப்பா மூணு மாதம் இருக்குள்ளலாம் ரெண்டு மாதம் இருக்குள்ளலாம் தூக்கி தோள் மேலே, அப்போ வந்து இடுப்பில் உட்கார மாட்டாள்ல, அப்போ வந்து அந்த மாதிரி உட்காந்துப்பாள்ல. உட்காந்துக்கிட்டு நாங்கள் மூணு பேருமே தோள் மேலே போட்டுட்டு மூணு பேருமே நடப்போம். மாசமாக இருக்கக்குள்ளேயும் அந்த மாதிரி என்ன வாக்கிங் கூப்பிட்டு போவார். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஆனால் அவர் நான். இப்போது பக்கத்தில் உட்காந்து டைம் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அவர் பக்கத்தில் இல்லாதது இந்த ஒரு நாலஞ்சு மாதம் கேப்பில் நான் ரொம்ப ஒரு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு தன்னை அறியாமலே ஒரு லவ் வரும்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு கேரிங், ஒரு ஏக்கம், அது எல்லாமே இப்போ எனக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. வரேன் தீபாவளிக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் வரேன்னு சொல்லக்குள்ள தான் எனக்கு அந்த ஒரு பாசம், ஒரு ஏக்கம் இருக்கும்ல. ரொம்ப நாள் கழிச்சு குழந்தையே நம்மளை ப சின்ன இருக்காங்கப்பா, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் அவர் ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும்ல எல்லாருக்குமே. அந்த மாதிரி ஒரு ஏக்கம் எனக்கு இருக்குது. அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இப்போ போய் இப்போ டைம் வந்து கரெக்டாக வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆகுது. ஒரு ஆறு மணிக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்காட்டி ஃபுல்லாக இருட்டிடும். எப்பயும் ஃபுல்லாக இருட்டிட்டு வந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். மாமியார் வந்து காலையிலேயே பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க பாருங்கள். மாமியார் வந்து காலையிலேயே பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க.
நானுமே இப்போ சாமி கும்பிட்டு சாமி கும்பிட வேண்டியதான். கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாமியார் வந்து காலையிலேயே பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க. நான் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை க்ளீன் நேற்றே க்ளீன் பண்ணி பெயிண்ட்லாம் பார்த்துருப்பீங்க அடித்து அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது நாங்கள் இருக்க ரூம் மட்டும். இந்த சைடு எல்லாமே எல்லா பாத்திரமும் வெளில பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டேன். எல்லாமே இந்த இடம் எல்லாமே சாணி போட்டு நான் மொழிக்கிட்ட பாருங்கள். நைட்டு கொஞ்சம் மழை பெஞ்சிச்சா நைட்டு கரண்ட்டுமே இல்லை. இப்போ தான் கரண்ட்டு வந்திருக்கு. இன்னும் இவ்வளோ இடம் தான் பாக்கி இருக்குது. இது மட்டும் மொழுவிட்டுனா போதும். இப்போ இது மொழுவிடலாம், ஓகேவா? நம்ம அதுக்கப்புறம் திண்ணையெல்லாம் மொழுக வேண்டிதான். இன்றைக்கி யாரும் நாங்கள் சாப்பிட மாட் நான் சாப்பிடுவோம். பாப்பாவுக்கு நான் விரதம் இருக்கல, பாப்பா வர பால் குடிக்கிறாளா, நான் சாப்பிட்டா தான் பாப்பா கொஞ்சம் இதாக இருப்பாள். மாமனார் மாமியார் வந்து இன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க. அதனால இன்றைக்கி நான் சாப்பாடு பண்ணலை. நைட்டு பண்ண சாப்பாடு கஞ்சி சாப்பாடு இருக்குது, அதுதான் நாளைக்கு நான் சாப்பிட்டுப்பேன். கொஞ்சம் மிச்சர் ஏதாவது கீரை வெஜிடபிள் எதுவும் வாங்கலை. இப்போ யாருமே விரதம் இருக்கிறதுனால வெஜிடபிளும் வாங்கலை. நான் இன்னையோட விரதம் முடிஞ்சிடும். நாளையிலேருந்து நாங்கள் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். அதனால் எல்லாமே இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு இது பண்ண வேண்டியது. சாப்பாடு பண்ண மாட்டேன், சாப்பாடு இருக்குது. எதனாவது கீரை ஏதாவது பப்பாயா ஏதாவது அந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இந்த நம்ம சாணி போட்டு நம்ம மொழுகிடலாம், ஓகேவா?
ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நானுமே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு சாப்பிட்றேன். என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா கஞ்சி சாப்பாடு. காலையில் சாப்பாடு பண்ணலை, அவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சாப்பிடல, சாப்பாடு பண்ணலை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பப்பாயா பொரியல் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோதான் அன்றைக்கி காலைல எங்களுக்கு டிஃபன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.